வாழ்க்கையில எல்லாத்தையும் எளிமையா எடுத்துக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் சந்திக்க முடியும்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை எப்பயுமே சூப்பர். ஜெயிக்கிறது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். பிரச்சனைகளை வரவேற்கிற மனிதன் தான் வாழ்க்கையில் சாதனையாளனாக மாறுகிறான். நல்லா புரிஞ்சு வச்சுங்க. பிரச்சனைகளை வரவேற்கிற மனிதன் தான் வாழ்க்கையில் சாதனையாளனாக மாறுகிறான். உண்மையா இல்லையா? உங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை, லாங்குவேஜை வரவேற்று நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அது பிரச்சனையே இல்லை, போஸ்டிங் கன்ஃபார்ம். கேட்டா உங்களுக்கு சில சப்ஜெக்ட் டஃபா இருக்கும், அது உங்களோட பிரச்சனை. அதை வரவேற்க கத்துக்கிட்டீங்க, படிக்க கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா போஸ்டிங் போயிட போறீங்க, அடுத்த லெவல் போயிட போறீங்க, ஈஸியா முடிஞ்சிடும். பிரச்சனைகளை வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள். சும்மா சொ- ஏ- சார் நான் என்ன சொல்றேன், நம்ம வீட்டுக்கு வெளியில காலடி எடுத்து வச்சதுல இருந்து எல்லாமே ஃபோர் வே ட்ராக், எல்லாமே பைபாஸ்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. நம்ம வீட்டுக்கு வெளியில கால் வச்சோன்னா மழை தண்ணியில கால் சதக்கணும் அடங்கிடும்.